இந்த நாள் இனிதாகட்டும். இல்வாழ்க்கை என்கின்ற பகுதியில் இரண்டாவது குறள். துறந்தார்க்கும் துவ்வாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. இங்கே இல்வாழ்க்கை என்பது தியாகத்தின் அடிப்படையில் உருவானது தான். அப்போ இல்வாழ்வினுடைய அறத்தை பற்றி வள்ளுவம் இங்கே சிறப்பாக கூறுகிறது. துறந்தார்க்கு அப்படின்னா ஐம்புலன்களுடைய நுகர்ச்சி இன்பத்தை விட்டவர்கள் தான் துறந்தார்கள். அப்போ ஐம்புலன்களுடைய நுகர்ச்சியை இருந்து விட்டவர்கள் உழைத்து சாப்பிட முடியாது. அவர்களுடைய எண்ணம் என்பது ஐம்புலன்களிலே ஈடுபாடு இல்லாமல் இருப்பதனால் அவர்களுக்கு உணவுகளை கொடுத்து அவர்களை உபசரிப்பது என்பது ஒரு இல்லறத்தாருடைய கடமை என்று வள்ளுவம் கருதுகிறது. துவாதவர் அப்படின்னா அதாவது உடலியல் ரீதியாக அவர்களால் உழைத்து சாப்பிட முடியாமல் அதாவது பலவீனமாக ஆனவர்கள் அல்லது உழைக்க முடியாத வறியவர்கள், பிச்சைக்காரர்கள், இவங்கெல்லாம் துவாதவர்கள். இவர்களால் முடியாது, இவர்களால் ஒரு விவசாயம் செய்து அதிலிருந்து சாப்பிட முடியாது. அவர்களையும் துவாதவர்களையும் ஒரு இல்வாழ்வார் அவர்கள்தான், அவர்களுடைய தர்மத்தில்தான் இவர்களெல்லாம் வாழ்கிறார்கள். அடுத்து ஒரு செய்தி, இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை என்பது. இந்த இறந்தார்க்கு என்பதிலே உரையாசிரியர்கள் மத்தியிலே ரொம்ப குழப்பம் இருக்கிறது. இறந்தார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இறந்து போனவர்களுக்கு செய்கின்ற சடங்கு என்று சிலர் கருதுகிறார்கள். ஆனால் வள்ளுவத்திற்கு அந்த வேதத்திலே இருக்கின்ற சடங்கு சம்பிரதாயத்திலே ஈடுபாடு இருப்பதாக எந்த குறளிலும் தெரியவில்லை. அதனால் அவர் அதை சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. இறந்தவர்களுக்கு திதி கொடுப்பது ஒரு இல்வாழ்வார்களுடைய கடன் என்று சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ இறந்தாருங்கிற வார்த்தையை பல சித்தர்களும் பயன்படுத்துகிறார்கள். செத்து திரிவர் சிவஞானியோர்களே அப்படின்னு ஒரு வார்த்தையை திருமூலர் எல்லா சித்தர்களும் பயன்படுத்துவாங்க. இவரே வள்ளுவமே துறந்தார் பெருமை பகுதியில் இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று வையத்து இறந்தார் அப்படின்னு சொல்லுவார். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தார் அப்படிம்பார். இப்போ இறந்தார் அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா, அவர்களால் வந்து அதாவது சித்தம் அந்த சிவமாக கருதிபவர்கள் சில பேர்கள் வந்து அவர்கள் காலையில் எழுந்ததும் குளிக்க வேண்டும், பல் துலக்க வேண்டும் அப்படிங்கிற சிந்தனையே இருக்காது. அவர்களுக்கு வந்து சாப்பிட வேண்டும் என்ற ஒரு சிந்தனையே இருக்காது. அதான் இறந்தார். உலகியலிலே அறவே அவர்களால் மனம் போக முடியாது. இப்போ துறந்தார்க்கும் இறந்தார்க்கும் என்ன வித்தியாசம்னா, இவர்கள் மனப்பூர்வமாக ஐம்புலன்களுடைய நுகர்ச்சி இன்பத்தை மட்டும் விட்டு இருப்பவர்கள் துறந்தார். ஆனால் ஐம்புலன்களிலே விடுபட்டு இருப்பவர்கள் தான் இறந்தார். இதெல்லாம் ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம். துறவிகளிலே ஞானிகளிலே சித்தர்களிலே இரண்டு வகையினர் இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பட்டினத்தார். பட்டினத்தார் அப்படிங்கிற அவர் துறந்தார். அவர் வந்து ஐம்புல வேட்கையை துறந்து அவர்கள் தினசரி பிச்சை எடுத்து உண்பார்கள். இப்போ கசவனம்பட்டி அவதூத சுவாமிகள், நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரால், இவங்கெல்லாம் வந்து நம்ம சாப்பாடு அவர்களுக்கு நேர அவர்களுக்கு கொண்டு போய் கொடுத்தால் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அவர்கள் உடம்பில் ஆடை இருக்கா இல்லையா என்பது கூட அவர்களுக்கு தெரியாது. சில பேர் நிர்வாணமாகவே இருப்பார்கள். நாம் நிர்வாணமாக இருக்கிறோம் என்கின்ற உணர்வும் அவர்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்டவர் தான் இறந்தார்கள். அவர்களை பற்றி தான் வள்ளுவம் சொல்லியிருக்க வேண்டும் என்பதுதான் நாங்களெல்லாம் சிந்திக்கிறோம். சில பேர் வந்து இறந்தார் என்பதை அதில் இறந்தவர்களுக்கு திதி கொடுப்பதை வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் என்றால் அதில் நமக்கு உடன்பாடு கிடையாது. எனவே இறந்தார், வையத்து இறந்தார் என்று வள்ளுவமே ஒரு இடத்தில் சொன்னதுனால், வையத்து இறந்தார்னா அங்கே எப்படி தான் உடலின் மீது அவர்களால் கவனம் போக்க முடியாது, கவனம் வைக்க மாட்டார்கள். அவர்கள் வந்து நாம் சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுவாங்க, இல்லை அப்படின்னா அவங்க பட்டினியாகவே தான் இருப்பாங்க. அவங்க குளிக்கவே மாட்டாங்க. நாம் அவர்களை குளிப்பாட்டினால்தான் அவர்கள் குளிப்பார்கள். அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் ஐம்புலன்களோடு தொடர்பு அருந்தவர்களை இறந்தார் என்பது சித்தர்களுடைய மரபு. அதைத்தான் வள்ளுவமும் சொல்லியிருக்க வேண்டும் என்பது எமது முடிவு. ஆக துறந்தார்க்கும் துவாதார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பது, இல்வாழ்வே இருக்கிறவர்கள் தான் அவர்களுக்கு உணவு கொடுத்து அவர்களை உபசரித்து அவர்களுக்கு துணையாக இருப்பது தான் தர்மம் என்று வள்ளுவம் இந்த குறளிலே கூறுகிறது. மீண்டும் ஒரு குறளை நாளை சந்திப்போம். அனைவருக்கும் நல்லாசிகள்.